விதியை மாற்றக்கூடிய வலிமை கோவில்களுக்கு இருக்கிறது, சத்தியம். இல்லாமல் எத்தனாயிரம் மக்கள் இன்றைக்கும் போய் உட்காந்து கோவில் கோவிலாக போய் வழிபடுவான். விதியை மாற்றக்கூடிய கோவில்கள் இருக்கிறது. அப்போ இந்த கோவில்களுடைய டெக்னாலஜி எப்படி இருக்கிறது, இதில் எப்படி விதியை மாற்ற மாதிரி வச்சாங்க? அப்போ இந்த கோவில் இதனுடைய தத்துவத்தை நாம் பார்ப்போம். இந்த தத்துவத்தை பார்த்துட்டு இந்த தத்துவத்திலிருந்து வள்ளல் பெருமானார் எப்படி இதை வந்து அடுத்த நிலைக்கு கொண்டு வராரு, இந்த விளக்கம் வேணும். இந்த ரெண்டு நிலைகளையும் புரிஞ்சுக்கிட்டிங்கனாக தான் கடைசியாக நம்ம அல்டிமேட் பாயிண்ட்டுக்கு வந்து நிற்போம். இத்தனை கோவிலுக்கு போய் இவ்வளவு வழிபாடுகள் பண்ணி இவ்வளவு கஷ்டப்பட்டு நீங்கள் அடைஞ்சிருந்தீங்கன்னா வேல்யூ தெரியும். ஆனால் vallalar என்ன பண்ணிட்டாரு, ஏப்பா என்ன கஷ்டப்படுறீங்க, நான் கஷ்டப்பட்டுட்டேன்பா, நீங்களும் நல்லா இருங்கப்பான்னு சொல்லி கொண்டு வந்து கையில் கொடுத்துட்டு போயிட்டார். அதனால் என்ன தெரில, வேல்யூ தெரில. யாருன்னு ஃபோன் பண்ணப்பைய ஆ அப்படிதான் அந்த புள்ளி அழுத்து மூணாவது கண்ணு திறந்துச்சா ஃபோனை வச்சிரு சொல்லியிருக்கலாம்ல. நான் உன்னை ஏன் கோயம்புத்தூர்லேருந்து பிடிச்சி அலைய வச்சு வர வச்சு உட்கார வச்சு ரெண்டு நாள் உட்காந்து தெளிய வச்சு தெளிய வச்சு எதுக்கு இவ்வளோ கஷ்டம்? எந்த ஒன்றுமே நம்முடைய ஏக்கம் இல்லாமல், நம்முடைய ஈடுபாடு இல்லாமல், நம்முடைய அந்த அந்த நம்ம வந்து அது ஏங்கணும், கஷ்டப்பட்டு அலையணும். அப்போது கிடைக்கும்போது தான் அது வேல்யூவாக இருக்கும், அதுதான் அகவிழிப்பாக இருக்கும், அதுதான் உண்மையான மாற்றமாக இருக்கும். இல்லைங்க, நேற்று சாயந்தரம் பொழுது போகலான்னு பீச்சுக்கு போகலான்னு போயிட்டு இருந்தேன், திடீர்னு அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வந்தார். ஏன் மகன் இங்கே இருக்கேன்னு கேட்டார். இல்லைங்க வந்தங்கன்னாரு. சுண்டல் ஒன்று வேணும்னு கேட்டேன். சுண்டல் என்ன மகனே, இந்த மூணாவது கண்ணு கொடுத்தாரு, வாங்கிட்டு வந்துட்டேங்க வீட்டுக்கு. அது வேலை செய்யாது. அப்படிப்பட்டவனுக்கு இறைவன் காட்சியும் கொடுக்க மாட்டான். வள்ளல் பெருமானார் அந்த சாலையிலேயே உட்காந்துட்டு இன்னைக்கு வருமோ நாளைக்கு வருமோ எப்போ வருமோ ஏங்கி ஏங்கி இருந்தார். ஆண்டவர் வந்தார். அப்போது எல்லோருக்கும் வருவார்னாரு. இங்கே ஏக்கம் குறைவாக இருப்ப இருக்கிற காரணத்தினால்தான் அனுபவம் அடைய முடியவில்லையே தவிர இது எல்லோருக்கும் சாத்தியமான ஒன்று. சரிங்களா? குட். அப்போது நாம் என்ன பண்ண போகிறோம்? விதியை வெல்வதற்கு வள்ளலார்ட்ட போகிறதுக்கு முன்னாடி கோவிலுக்கு போயிட்டு அங்கேருந்து வள்ளலார்ட்ட போக போகிறோம். சரிங்களா? குட்.